பெற்றோர்கள் பெரும்பாலும் தங்களுடைய குழந்தைகளை வளர்க்கும் பொழுது தன்னுடைய தகுதியை உயர்த்துவதற்காக குழந்தையை வளர்த்துறாங்க. தன்னுடைய தகுதியை வெளிப்படுத்துவதற்காக, சமூகத்தில் நான் தகுதியுள்ளவனாக என்னுடைய குழந்தையை தகுதியுள்ள காஸ்ட்லியான பள்ளி கல்லூரியில் சேர்க்கிறேன் என்ற பெயரில் குழந்தைகளை சேர்க்கிறார்கள். ஆனால் அந்த குழந்தை இந்த உலகத்தோடு மேட்ச் ஆகக்கூடியதாக, இந்த உலகத்துக்கோடு இணைந்து செயல்படக்கூடிய தன்மையுடையதாக அந்த குழந்தை இருக்கிறதா என்பதை இவர்கள் தெரிந்து கொள்வதற்கு கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள் காத்திருக்க வேண்டியுள்ளது. இவர்கள் வளர்க்கக்கூடிய அந்த குழந்தைக்கு நாற்பது வயதாகும் பொழுதுதான், முப்பத்தஞ்சு வயதாகும் பொழுதுதான் தான் வளர்க்கப்பட்ட குழந்தை ஒரு காஸ்ட்லியான நிறுவனத்தால் வளர்த்தப்பட்டது, அது காசு கொடுத்து வளர்த்தப்பட்டது, இந்த குழந்தை உலகத்துக்கு அதாவது ஒத்து வராமல் போய்விட்டது என்பதை புரிந்து கொள்வதற்கு இவ்வளவு காலம் தேவைப்படுகிறது. உங்களுடைய குழந்தைக்கு என்ன இயல்பு இருக்கிறது, இந்த உலகம் எந்த இயல்பில் இயங்கிக் கொண்டிருக்கிறது, நீங்கள் வளர்க்கக்கூடிய குழந்தை உங்களுடைய பணத்தினுடைய வசதியோ சமூகத்தினுடைய அந்தஸ்துக்கு ஏற்ப வளர்க்கப்பட்டால் அந்த குழந்தை வளரும் பொழுது இந்த உலகம் வேறொரு பாதையில் சென்று கொண்டிருக்கும். அந்த பாதைக்கு இந்த குழந்தைகளால் வர முடியாது. இதைத்தான் நாங்கள் பல ஆண்டுகளாக கண்டுபிடித்தோம். உங்களுடைய குழந்தை ஒரு காஸ்ட்லியான ஸ்கூலில் சேர்த்தணும், காஸ்ட்லியான நிறுவனத்தில் சேர்த்தணும் அப்படிங்கிறத தாண்டி இந்த குழந்தை உலகத்தோடு இயங்கி இணைந்து செயல்படுகிறதா என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கே பார்த்தாலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி அப்படின்னு வந்துருச்சு. ஆனால் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஹியூமன் இன்டெலிஜென்சியை டெவலப் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? ஒரு குழந்தை ஆரம்பத்தில் இருந்து பழக்கப்படுத்தப்படுகிறது எப்படின்னா, சொன்னா தான் கேட்கும், எதையுமே சுயமாக செய்ய முடியாது. அதுக்கு ஒருவர் டீச்சிங் சொல்லி கொடுத்து அதை பின்பற்ற பின்பற்ற செய்ய வேண்டும். அதே போல் டீச்சிங் பண்ணால் மட்டும் பத்தாது, டுட்டோரியல், டியூஷன் இப்படியெல்லாம் பண்ணால் மட்டும்தான் அந்த குழந்தை படிப்பில் முன்னேறும். அப்படின்னா அந்த குழந்தைக்கு இயல்பான தன்மை எதுவுமே இல்லை. கிளிக்கு பாடச் சொல்லி கொடுப்பதை போல தான் அது எது சொல்லி கொடுத்ததோ அதை மட்டும்தான் அது வெளிப்படுத்தும், சுயமாக செய்ய தெரியாது. இதுதான் ஹியூமன் இன்டெலிஜென்சியை முடக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறதுங்கிறத நாங்கள் கண்டறிந்து தான் குழந்தைகளுக்கான ஹியூமன் இன்டெலிஜென்சியை உருவாக்குகிறோம். அது எந்த வயசுலேருந்து அப்படின்னா ஆரம்ப காலத்தில் இருந்து, ஆரம்ப கல்வியிலிருந்து அந்த குழந்தையை கற்றுக்கொள்ளும் திறனை அதிகப்படுத்துறது, சமூகத்தோடு இணைந்து செயல்படும் தன்மையை அதிகப்படுத்துகிறத நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம். இது வந்து கிளாஸ் ரூம் க மாதிரி கிடையாது, சிலபஸ் பேட்டர்ன் கிடையாது. பெற்றோர்களும் அந்த குழந்தைகளும் எவ்வாறு இயங்க வேண்டும்? முதல் கட்டமாக ஒரு குழந்தையுடைய கற்றல் திறன், நடத்தை திறன், கற்றுக்கொள்ளும் தன்மை, கற்றல் ஏற்படும் முரண்பாடு, பழக்க வழக்கத்தில் ஏற்படும் பின்னடைவு அல்லது அதிதீவிர நடத்தை, அதிதீவிர விருப்பம் என்ற பெயரில் தான் நினைத்ததை உடனடியாக பெற வேண்டும் என்ற ஆசை, இவற்றிலிருந்து குழந்தைகளை முறைப்படுத்தி இந்த உலகத்துக்கு, அதாவது இனிமேல் வரக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சிங்கிறது வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணும். உங்களுக்கு சுயமாக ஹியூமன் இன்டெலிஜென்சி இல்லைன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சியை நீங்கள் அப்ளை பண்ண முடியாது, அது உங்களை அப்ளை பண்ணும். ஒரு குழந்தைகிட்ட செல்ஃபோன் கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை செல்ஃபோனை தொடுகிறது என்பதை விட அந்த செல்ஃபோன் வழிமா வழியாக இந்த உலகம் உங்களுடைய குழந்தையை கஸ்டமராக மாற்றுதுன்னு அர்த்தம். ஹியூமன் இன்டெலிஜென்சிங்கிறது வந்து உங்களுடைய சுய அறிவு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருடைய டிஎன்ஏவும் கரப்ட் ஆயிடுச்சு. எந்த குழந்தையும் ஒரு காஸ்ட்லியான கம்ஃபர்டபுள் ஜோனில் மட்டும்தான் வாழ பழகி கொண்டிருக்கிறது. அந்த காஸ்ட்லியான கம்ஃபர்டபுள் ஜோனை வந்து உங்கள் குழந்தைகளுக்கு ஏஐ கொடுக்கும். அப்போ இவர்கள் அந்த ஏஐ உடைய கஸ்டமராக மாறிவிடுவாங்க. ஏஐ உடைய அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி உங்களை ஒரு மாய உலகத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு அதற்கு உண்டான கட்டணத்தை வசூலித்து விடும். ஆகவே உங்களுடைய குழந்தைகளை வந்து ஹியூமன் இன்டெலிஜென்சியாக மாற்றுவதற்கு learning intelligence, behaviour intelligence, memory intelligence, corporatefitness intelligence, அதே மாதிரி ஃபேமிலி இன்டெலிஜென்சி, ஃப்ரெண்ட்ஷிப் இன்டெலிஜென்சி, இப்படி பல்வேறு வகையான நுண்ணறிவுகளை, இயக்கங்களை கண்டறிந்து பெற்றோர்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் நடத்தை சார்ந்த தீர்வு முறைகளை வழங்கி வருகிறோம். பில்கேட்டுடைய ஒரு அறிக்கை, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சியினால் எனக்கே வேலை இல்லாமல் போய்விடும் என்ற பயம் இருக்கிறது என்கிறார் என்றால் சாமானிய மக்களை நினைத்து பாருங்கள். நாம் இந்த உலகத்தில் மிகப்பெரிய செய்யக்கூடிய விழிப்புணர்வு அறிவு சார்ந்த நுண்ணறிவு தான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி என்பதை விட மனிதனுடைய இயற்கை நுண்ணறிவு தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நுண்ணறிவு பாதையை உருவாக்க எங்களோடு பயணியுங்கள். காலங்காலமாகவே வந்து குழந்தைகளை வந்து ஆரம்பத்திலே இருந்து டியூஷன், தனி பயிற்சிங்கிற பேரில் வந்து அவர்களை வந்து ட்ரெயினப் பண்ணால் தான் ஒரு செயலை செய்ய முடியும்னு கொண்டு வர்றோம். அப்போ என்னென்னா, பயிற்சி அப்படிங்கிறது ஒரு செயலை தொடர்ந்து செய்வதற்குண்டான ஒரு முறை. ஆனால் இன்டெலிஜென்சிங்கிறது எப்போ எது தேவையோ அதை நுண்ணறிவின் மூலம் செய்யக்கூடியது. நீட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ஐஏஎஸ், ஐபிஎஸ், சிஏ எடுத்தாலும் சரி, எது எடுத்தாலும் சரி, அது தொடர்ந்து பயிற்சிக்கு உள்ளாக்கப்பட்டு தான் அவங்க வந்து எக்ஸாம் எழுதுகிறாங்க. ஆனால் திறனுக்கு உள்ளாகிறாங்களா, அவர்களுடைய நுண்ணறிவு திறன் மூலமாக அவர்களால் கற்றுக்கொள்ள முடிகிறதா அப்படிங்கிற கேள்வியை பல ஆண்டுகளுக்கு முன் நாங்கள் கேட்ட பின்னாடி தான் இந்த ஹியூமன் இன்டெலிஜென்சியில் வந்து learning intelligence, NEET intelligence, social intelligence, அதே மாதிரி பிஸ்னஸ் இன்டெலிஜென்சிங்கிற ஒரு தனிப்பிரிவை தனித்தனியாக துவைக்கணும். அப்போ உங்களுடைய குழந்தைகள் வந்து ஒரு ஆறு வயது, அதாவது சொல்லப்போனால் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அவங்க சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து படிக்கிறது அது அலோவ் பண்ணிக்கலாம். அதற்கப்புறம் அவங்க இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தாங்க கூட சொன்னால் தான் செய்ய முடியுது. அதே மாதிரி எக்ஸாம் அப்படிங்கிற பெயரில் வந்து தொடர்ந்து படிக்க வைத்தா தான் அவங்க படிக்கிறாங்க. அந்த படித்து வைச்சதை மறுபடியும் எழுதி பார்க்கணும். அல்லது எக்ஸாம் தொடர்ந்து வந்து மாடல் எக்ஸாம்ங்கிற பேரில் வந்து எழுதி எழுதி தான் பழக்கப்படுத்தப்படுகிறார்களே தவிர படிக்க வைக்கப்படுகிறது இல்லை அப்படிங்கிறது தான் இன்றைய நிகழ்வு. இந்த ஏஐங்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி எவ்வளவு வளர்ந்துருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி தெரியும். ஆனால் அதே மாதிரி ஹியூமன் இன்டெலிஜென்சி ஹெச்ஐ எவ்வளோ குறைஞ்சிருக்கிறதும் தெரியும். அது வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து இந்த ஏஐ அப்படிங்கிறது வந்து யாருக்கான ஒரு மிகப்பெரிய யு முதலீடு தொழில் அப்படின்னா, பெருநிறுவனங்கள் தங்களுடைய வேலையாட்களை வந்து இதுக்குள்ளே தான் நீ செய்யணும்னு சொல்லி அவர்களுக்கு நுண்ணறிவை குறைத்து இவர்களுடைய நுண்ணறிவில் இயக்கக்கூடியது தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி. இப்போ எல்லாமே என்ன ஆயிரும்னா, அவர்கள் வந்து சொல்லக்கூடியதை செய்யக்கூடியதாக ஆயிரும். இன்றைக்கி பெருநிறுவனங்களை வந்து கஸ்டமர் கேர் எடுத்திங்கன்னா, அந்த கஸ்டமர் கேர் வந்து என்ன செய்யுது, கஸ்டமர் எது கேட்குறாங்க, அவங்களுக்கு என்னத்தை கொண்டு போய் சேர்த்தணுங்கிறத முன்கூட்டியே டிசைன் பண்ணி அவங்களுடைய விருப்பத்தை ட்ராக் பண்ணி, அவங்க விருப்பம் ட்ராக் பண்ணி அந்த விருப்பத்தின் அடிப்படையில் அவர்களுடைய தேவையை வந்து நிறைவேற்றக்கூடியது, அவ்வளோதான். அதே மாதிரி அந்த விருப்பத்தை நம்ம உருவாக்க முடியும். அப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சிங்கிறது வந்து ஒரு தொழில் சார்ந்த ஒரு துறை. சாமானிய மக்கள் அதில் வந்து வளர்ச்சி அடைய முடியாது. ஆனால் அதற்கு இவர்கள் உதவ முடியும். அப்போ தனி மனிதனுடைய நுண்ணறிவை அதிகப்படுத்தினா மட்டும்தான் இனிமேல் எதிர்காலத்தில் அவர்கள் வாழ முடியும். இந்த நுண்ணறிவு உடல் சார்ந்த நுண்ணறிவு, திறன் சார்ந்த நுண்ணறிவு. ஒருத்தருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறது வந்து அவர்கள் உடலை எவ்வாறு கவனிக்க வேண்டும், சமூகத்தை எவ்வாறு பொறுப்புடன் நடத்த வேண்டும், குழந்தை வளர்ப்பு முதற்கொண்டு இதெல்லாம் நுண்ணறிவு சார்ந்தது. அப்போ ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் இருந்தால் மட்டும்தான் இவர்களை வாழ்க்கையை சிறப்பாக்க முடியும் என்பதற்காக தான் எங்களுடைய M S K life clinic foundation human intelligence சர்வீஸை வந்து கிட்ஸிலிருந்து, குழந்தைகளிலிருந்து நீட்டு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வேலை செய்கிறவங்களுக்கு முதற்கொண்டு இந்த நீட் இன்டெலிஜென்சி சர்வீஸை வந்து கொடுத்து வருகிறது. இது குறைந்த அளவு வந்து மூன்று மாதங்களிலிருந்து ஒரு மனிதனுடைய முழுமையான டிஎன்ஏவை மாற்றி அமைக்க, அவருடைய நுண்ணறிவை பெருக்க மூன்று ஆண்டுகள் தேவை. அவர்களுக்கு வசதிக்கேற்ப தேவைக்கேற்ப ஒவ்வொரு மூன்று மாதங்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ மொத்தமாக ஒரு மனிதனுடைய தனித்திறனை உருவாக்குவதற்கு மூன்று ஆண்டுகள் பன்னிரெண்டு லெவல்ஸ் தேவைங்கிறதா எங்களுடைய கண்டுபிடிப்பு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சிங்கிறது வந்து நிறுவனங்களுக்கான ஒரு டூல், ஒரு கருவி. அது வந்து உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு சப்ளை பண்ணும். ஆனால் அது உங்களுடைய வளர்ச்சியை உருவாக்காது.
உங்களுடைய குழந்தைகளுடைய இயல்பாக உள்ள ஹியூமன் இன்டெலிஜென்சியை மேம்படுத்தி அவர்கள் கல்வித்துறையில் சுயதிறனோடு வளர எங்களுடைய ஹியூமன் இன்டெலிஜென்சி ப்ரோக்ராமில் கலந்து கொள்ள உங்களுக்கு விழிப்புணர்வு செய்கிறோம். இது விளம்பரம் அல்ல, விழிப்புணர்வு.
சொல்ல முடியாத அழுத்த நினைவு, சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு MSK just call தொண்ணூற்றி மூணு அறுநூத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது.